அதிமுகவை எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாது. சேலத்தில் இரத்த தான முகாமை துவக்கி வைத்து முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியின் பேச்சு. சேலம் மாவட்டம் அயோத்தியாபட்டினத்தில் இரத்த தான முகாமை துவக்கி வைத்தார். அவர் பேசியதாவது: இன்றைய காலகட்டத்தில் எந்த ஒரு அரசியல் கட்சியையும் செய்யாத எம்ஜிஆர் தோற்றுவித்த ஜெயலலிதாவால் கட்டி காக்கப்பட்ட அதிமுக மட்டுமே ஏழைகளுக்கு உதவும் கட்சியாக உள்ளது. இன்று எழுநூறு பேருக்கு இரத்த தானம் செய்வதன் மூலம் ஏழை எளிய உயிர்கள் காக்கப்படுகின்றன. கொடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்களின் அரசாகத்தான் அதிமுக இருந்துள்ளது. ஏழைகளுக்கு இரத்தம் கிடைப்பது அரிதான ஒன்று. இது வழங்கப்படும் இரத்தம் அரசு மருத்துவமனையில் சென்று ஏழைகளுக்கு உயிரை காக்க உதவுகிறது. எந்த ஒரு திட்டமானாலும் ஏழைகள் பயன் திட்டமாகத்தான் இருக்கும். அப்படி இருப்பதால் தான் அதிமுகவை எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாது. அனைத்து கட்சிகளுக்கும் முன்மாதிரியான இயக்கமாக அதிமுக இருக்கிறது என பேசினார்.
நிகழ்ச்சி நீ மிகச் சிறப்பாக எழுச்சியாக நடப்பதற்கு காரண கர்த்தாவாக இருந்த மாவட்ட எம்ஜிஆர் செயலாளர் அருமை நண்பர் எம் டி வி அருண்குமார் அவர்களே, மருத்துவமனை மாவட்ட செயலாளர் டாக்டர் ராம் பிரசாத் அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற பல்வேறு அணியினுடைய நிர்வாகிகளே, கழக முன்னோடி பொறுப்பாளர்களே, அந்நிகழ்ச்சியிலே வந்து வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழக உடன்பிறப்புகளே, ஏழைகளுக்காக உதவுகின்ற இயக்கம். இங்கே எழுநூறு பேர் ரத்த தானம் செய்கிறார் என்று சொன்னால் இன்றைக்கு தன்னுடைய உதிரத்தை இன்றைக்கு ஏழைகளுக்காக வழங்குகின்றார். அவனை எவ்வளவு வேண்டுமானாலும் நாம் புகழலாம். ஏன்னா ரத்த தானம் சாதாரண விஷயம் அல்ல. உயிருக்கு போராடுகின்ற.